பக்தி மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு காசி யாத்திரை இப்பிறப்பின் லட்சியம் என்றே சொல்ல வேண்டும். அதுவும் ஐம்பது வயதை கடந்து விட்டாலே தன் பிள்ளைகளிடம் தன்னை காசிக்கு அழைத்துச் செல்லுமாறு வற்புறுத்தும் பல பெற்றோர்களை நாம் கண்டிருப்போம். காசிக்கு சென்று வந்தால் முக்தி நிச்சயம் என்று காலம் காலமாக நமக்கு சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. ஒரு சிலர் அதற்கும் ஒருபடி மேலே போய் காசிக்கு சென்று மரணமடைய வேண்டும் என்றும் ஆசைப்படுவதுண்டு. காசி மாநகரின் நடமாடும் சிவன் என்று போற்றப்பட்டவர் திரிலிங்க சுவாமிகள். இவரின் ஆயுட்காலம் சுமார் முன்னூறு ஆண்டுகள். இதில் காசியில் மட்டும் சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்துள்ளார். எந்த நூத்தி ஐம்பது ஆண்டுகளில் இவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். ராமேஸ்வரத்தில் வெயிலின் உக்கிரத்தால் மயங்கி விழுந்த ஒரு பக்தரை சுய நினைவுக்கு கொண்டு வந்தது, ஆக்ரோஷமாக வந்த புலியை அமைதியாக்கி தன் காலடியில் அமர வைத்தது, நர்மதையாற்றின் நீரை பாலாக மாற்றியது, கங்கையில் புயலில் சிக்கித் தவித்த படகில் இருந்த பக்தர்களை காப்பாற்றியது, ஒரு விதவையின் இறந்து போன மகனை உயிர் பிழைக்க வைத்தது, காது கேளாத குஷ்ட நோயாளியை குணமாக்கியது என எண்ணற்ற அற்புதங்களை பல பக்தர்கள் முன்னிலையிலேயே நடத்தி காட்டியவர் திரிலிங்க சுவாமிகள். இது மட்டுமல்ல, கனீரம் பாபா, பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், லாகிரி மகாசையர் போன்ற ஒப்பற்ற மகான்களால் புகழப்பட்டவர். இறுதியாக கங்கைக்கே தன் ஸ்தூல உடலை அர்ப்பணித்தவர். ஆந்திர மாநிலம் விழுநகரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கும்பிலாபுரம் என்ற கிராமத்தில் திரு நரசிங்கராவ் திருமதி வித்யாதேவி தம்பதிக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர் திரிலிங்க சுவாமிகள். இவரின் இயற்பெயர் சிவராமா. இளமை பருவம் வரை எல்லோரையும் போல இயல்பான வாழ்க்கை வாழ்ந்தார் சிவராமன். அவரது தந்தையின் மரணம்தான் அவரின் இப்பிறவியின் நோக்கத்தை வெளிக்கொணர்ந்தது. ஆம், சிவராமருக்கு ஒரு நாற்பது வயது இருக்கும்போது அவரின் தந்தை காலமானார். அவரின் மரணம் இவருக்குள் ஒரு வெறுமையை ஏற்படுத்தியது. சொத்து சுகத்தில் ஆர்வம் இல்லாததால் அது அனைத்தையும் தனது தம்பி ஸ்ரீதருக்கு கொடுத்துவிட்டார். இதனைக் கண்ட திரிலிங்கரின் தாயார் சிவராமனை அழைத்து தன்னுடைய தந்தை ஒரு காளி உபாசகர் என்றும் அவரின் மரணப்படுக்கையில் அவருடைய காளி சாதனாவை தொடர்வதற்கு தான் இன்னொரு பிறவி எடுக்கப் போவதாகவும் அதில் எனக்கே மகனாக பிறப்பேன் என்று கூறியதாக சொன்னார். உனது பாட்டனாரின், அதாவது எனது தந்தையின் மறுபிறவிதான் நீ. எனவே அவரின் பூர்வ ஜென்ம விருப்பப்படி நீ காளி சாதனாவை துவங்க வேண்டும் என்று கூறியதோடு அவரே தனது மகன் சிவராமனுக்கு காளி தீட்சையும் கொடுத்தார்.
இதுதான் சிவராமனின் வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்புமுனை. தீட்சைக்கு பின்னர் சிவராமனும் அருகில் இருக்கும் காளி கோவில்களுக்குச் சென்று காளி சாதனாவை தொடர்ந்தார். ஆனால் தன் தாயை விட்டு வெகு தூரம் சென்றதில்லை. சரியாக ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழில் சுவாமிகளின் தாயார் முக்தியடைந்தார். தன் தாயாரின் அஸ்தியை எடுத்து வைத்து அதை தனது உடலில் பூசிக்கொண்டு இரவு பகல் பாராமல் தீவிரமாக காளி சாதனையில் ஈடுபட்டு வந்தார். அச்சமயங்களில் அவர் ஒரு மயானத்தை அடுத்திருந்த சிறிய அறையில்தான் வாழ்ந்து வந்தார். சுமார் இருபது வருட தீவிர சாதனாவிற்கு பின் பஞ்சாபை சேர்ந்த பாகிரதி நந்தா என்ற யோகியிடம் சந்நியாச தீட்சை பெற்று கணபதி சரஸ்வதி சுவாமிகள் என்ற திருநாமத்தையும் பெற்றார். பின்னர் பல புண்ணிய தலங்களுக்கு பயணப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணில் அலகாபாத் பிரயாக்ராஜை அடைந்தவர் அங்கு நான்கு ஆண்டுகள் தங்கி தீவிர சாதனாவில் ஈடுபட்டு இறுதியாக ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழில் காசி மாநகரத்தை அடைந்தார். சிவராமனாக இருந்து பின்னர் கணபதி சுவாமிகளாக மாறிய இவர் ஆதிசங்கரர் பாரம்பரியத்தைச் சேர்ந்த தசநாமி சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் காசியில் இவரை TrilingaSwamigal என்று மக்கள் அழைக்கத் துவங்கினர். அதுவே அவரது பெயராக நிலை பெற்றது. காசியில் ஹசிகாட், ஹனுமான்காட் மற்றும் வேதவியாச ஆசிரமம் போன்ற இடங்களில் வாழ்ந்தார். கங்கை கரையில் திகம்பரராக உலாவுவார். பல மணி நேரம் கங்கையில் மிதப்பார். எப்போதாவது ஓரிரு வார்த்தை மட்டும் பேசுவார். இவரின் தவ சக்தியை பற்றி கேள்விப்பட்ட மக்கள் இவரை கண்டு தங்களின் துன்பங்களில் இருந்து மீள ஆர்வம் கொண்டு இவரை தரிசிக்க அணிவகுத்து வரத் துவங்கினர். சுவாமிகள் காசியில் இருந்த சமயத்தில்தான் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவரை சந்தித்து உரையாடினார். சந்திப்புக்குப் பிறகு ராமகிருஷ்ணர் கூறியதுதான் உச்சகட்டம். அனைத்துக்கும் மூலமான பரம்பொருள் திரிலிங்கரின் உடலை பயன்படுத்தி இவ்வவதாரம் எடுத்துள்ளது. அளப்பரிய ஞானம் கொண்டவராகவும் தன் உடல் பற்றிய உணர்வே இல்லாமலும் இருக்கிறார். கால் பதித்தால் பொத்துப்போகும் அளவிற்கு சூடான மணலில் கூட சர்வ சாதாரணமாக நடக்கிறார். சொல்லப்போனால் உண்மையான பரமஹம்சர் திரிலிங்கர்தான். அவரின் இருப்பில்தான் காசி நகரமே மிளிர்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். பல கோடி பக்தர்கள் கடவுளாக கும்பிடும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரே திரிலிங்கரை பற்றி போற்றி பேசியிருக்கிறார் என்றால் வேறு என்ன நிகழ்வுகள் வேண்டும் அவரின் பெருமையை நிரூபிக்க? திரிலிங்கரின் புகழ் நாடெங்கும் பரவியது. அவரை தரிசனம் செய்ய எங்கிருந்தெல்லாமோ பக்தர்கள் வரத் துவங்கினர். யாரிடமும் எதையும் கேட்க மாட்டார். எப்போதாவது ஓரிருவாய் உணவு மட்டும் சாப்பிடுவார். இவர் இயற்கை உபாதைகளுக்குச் செல்வதை யாரும் பார்த்தது கிடையாது. இவரின் இறுதி காலங்களில் முற்றிலும் அசைவற்ற நிலைக்குச் சென்றுவிட்டார். அவரை பார்ப்பதற்கு ஒரு மலைப்பாம்பு அசைவில்லாமல் உறங்குவது போல இருக்கும். இவர் சிவபெருமானின் மறு அவதாரம் என்று கருதிய மக்கள் கங்கையில் இருந்து புனித நீரெடுத்து சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்வர். அதிகாலையில் துவங்கப்படும் அபிஷேகம் மதியம் வரை நீளும். அச்சமயங்களில் ஒரு கல் சிலை போல அமர்ந்திருப்பார் திரிலிங்கர்.
TrilingaSwamigal நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். அதில் ஒன்று நம் மண்ணான ராமேஸ்வரத்தில் நிகழ்ந்தது. ராமேஸ்வரத்திற்கு தீர்த்த யாத்திரை வந்த ஒரு குழுவினரில் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்தார். வெயில் காரணமா அல்லது பயண அலுப்பா என்று உடன் வந்தவர்களுக்கு புரியவில்லை. எல்லோரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அப்போது அவ்வழியாக நடந்து சென்ற திரிலிங்கர் மயங்கிக் கிடந்தவரையும் அவரது உறவினர்களின் அழுகையையும் பார்த்தார். கூட்டத்தின் அருகில் சென்றவர் தன் கமண்டலத்தில் இருந்த நீரை மயங்கிக் கிடந்தவர் மேல் தெளித்தார். சில வினாடிகளில் அவரது உடலில் அசைவு ஏற்பட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் எழுந்து விடுவார். அவர் எழுந்ததும் அவர் குடிப்பதற்கு கொஞ்சம் பால் கொடுங்கள் என்று கூறி அவ்விடத்தை விட்டு அகன்றார் சுவாமிகள். அவர் சொன்னது போலவே மயங்கிக் கிடந்தவர் எழுந்து உட்கார்ந்தார். உறவினர்களுக்கோ ஒரே மகிழ்ச்சி. வந்தது சாட்சாத் அந்த சிவபெருமான்தான் எனக் கூறி அவர் சென்ற திசையை நோக்கி வணங்கி நின்றனர். சுவாமிகள் ஒருமுறை ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது ஒரு பெண்ணின் அலறல் அவரை நிகழ்காலத்திற்கு கொண்டு வந்தது. கண் விழித்தார் சுவாமிகள். அவரின் முன் ஒரு இளம்பெண் கையில் தனது ஏழு வயது மகனின் உடலை சுமந்து கொண்டு கதறிக் கொண்டிருந்தார். அவரை பின்தொடர்ந்து அப்பெண்ணின் உறவினர்களும் வந்து கொண்டிருந்தனர். அப்பெண் ஒரு விதவை என்றும் இந்த ஒரு மகனுக்காகத்தான் அவர் உயிருடன் இருந்தார் என்றும், இப்போது சிறுவன் இறந்துவிட்டான், இறந்தவனை மயானத்திற்கு கொண்டு செல்லும் போது சுவாமிகளின் சக்தியைப் பற்றி யாரோ கூறக் கேட்டு சிறுவனின் உடலை எடுத்துக்கொண்டு இவள் இங்கு வந்துவிட்டதாக உடன் வந்தவர்கள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தனர். தனது மகனின் உடலை சுவாமிகளின் முன் போட்டுவிட்டு திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது போல அப்பெண் சுவாமிகளை பார்த்து அழுது கொண்டிருந்தார். சுவாமிகள் எழுந்து தன் கையை அச்சிறுவனின் நெற்றியில் வைத்து ஏதோ முணுமுணுத்தார். உடனே அச்சிறுவனின் உடலில் அசைவு ஏற்பட்டது. எல்லோரும் திகைத்துப் போய் நின்றனர். ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஓம்காரேஸ்வரில் இருக்கும் மார்க்கண்டேய ஆசிரமத்தில் யோகி காக்கி பாபா சில நாட்கள் தங்கியிருந்தார். நர்மதையாற்றின் கரையில் அமர்ந்து தியானம் செய்வது பாபாவின் வழக்கம். அப்படி ஒரு நாள் தியானத்தில் இருந்து எழுந்தவர் தண்ணீர் குடிப்பதற்கு நர்மதை நதியில் இறங்கினார். குனிந்து கைகளில் தண்ணீரை எடுக்க முற்படும் போது அதிர்ச்சியில் உறைந்து போனார். ஆம், நதியின் தண்ணீர் சில நொடிகள் பாலாகவும் சில நொடிகள் நீராகவும் மாறிக்கொண்டிருந்தது. இது என்ன அதிசயம் என்று நினைத்து கொண்டு தன் தலையை தூக்கி பார்த்தபோது அவருக்கு சற்று முன்பாக ஒரு சாது நதியில் தன் கைகளால் நீரை எடுத்து குடித்துக் கொண்டிருந்தார். காக்கி பாபா கூர்ந்து கவனித்த போதுதான் தெரிந்தது, முன் நின்ற சாது தன் கைகளால் தண்ணீரை எடுக்கும்போது தண்ணீர் பாலாக மாறியும் அவர் எடுக்காத சமயங்களில் தண்ணீராகவும் இருப்பதைக் கண்டு வேகமாக ஆசிரமத்திற்கு வந்து நடந்தவற்றை கூறினார். எல்லோரும் நதிக்கரைக்குச் சென்றபோது அந்த சாது நடந்து சென்று கொண்டிருந்தார். கூட்டத்தில் இருந்தவர்களின் ஒருவர், ஓ, இவர் திரிலிங்க மகராஜ் என்று கூறினார். காக்கி பாபா ஆச்சரியத்தில் உறைந்து போனார்.
காசியில் இருக்கும் புனித தீர்த்தமான லோலர்கா குளத்திற்கு திரிலிங்க சுவாமிகள் அவ்வப்போது செல்வது வழக்கம். அப்படி ஒரு நாள் அவர் சென்றிருக்கும் போது அங்கு பிரம்மசிங் என்பவர் வந்திருந்தார். அவருக்கு காது கேட்காததோடு குஷ்ட நோயும் இருந்தது. இந்த தொல்லைகளில் இருந்து விடுபட எண்ணி அவர் இப்புனித குலத்திற்கு வந்திருந்தார். அவரின் நிலை கண்ட திரிலிங்கர் அவரை அழைத்து அவரின் தலையை தொட்டார். சில வினாடிகளில் அவருக்கு ஒரு புது தெம்பு ஏற்பட்டது. அவர் சுவாமிகளின் பாதங்களில் விழுந்தார். சுவாமிகள் அவரிடம் ஒரு வில்வ இலையை கொடுத்து, இந்த குளத்தில் நீராடி பின் இந்த இலையை உன் நெற்றியில் வைத்துக்கொள், நீ அனைத்து நோய்களில் இருந்தும் விடுபடுவாய் என்று கூறிச் சென்றார். TrilingaSwami சொன்னதை பிரம்மசிங் அப்படியே கடைபிடித்தார். சில மணி நேரத்தில் அவர் புது உடலை பெற்றவரைப் போல மாறினார். காசி அனுமான்காட்டில் இந்த நிகழ்வு நடந்தது. சுவாமிகள் எப்போதும் ஆடை உடுத்துவது கிடையாது. ஒரு திகம்பரராகவே சுற்றித் திரிவார். உள்ளூர் பெண் ஒருவர் தனது கணவரின் வயிற்றுப்புண் தீர வேண்டி தினசரி அனுமான்காட் படித்துறையில் சிவபூஜை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்படி ஒரு நாள் அவர் பூஜை செய்து கொண்டிருக்கும் சமயம் TrilingaSwamigal அந்த வழியாக வந்தார். உடலில் ஆடை இல்லாமல் வந்த சுவாமிகளை பார்த்த அந்த பெண், நீங்களெல்லாம் காட்டுக்கு போய் மிருகங்களோடு சேர்ந்து வாழ வேண்டியதுதானே, ஏன் இப்படி இந்த கோலத்தில் இங்கு வந்து எங்களை சங்கடப்படுத்துகிறீர்கள் என்றார். சாமிகள் பதிலெதுவும் கூறாமல் ஒரு சிறு புன்னகை மட்டும் செய்துவிட்டு அவ்வழியில் நடந்து சென்றார். அன்று இரவு அப்பெண்ணின் கனவில் சிவபெருமான் தோன்றி, உன்னுடைய சிவபூஜை உன் வேண்டுதலை நிறைவேற்றித் தராது. உன் வேண்டுதல் நிறைவேற நீ வணங்க வேண்டியவர் காலையில் நீ படித்துறையில் திட்டிய திரிலிங்கரைத்தான் என்று கூறி மறைந்தார். மறுநாள் காலையில் அந்த பெண் விழுந்தடித்துக் கொண்டு ஹனுமான்காட்டிற்கு வந்து சுவாமிகளின் காலில் விழுந்து, என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் பண்பு தெரியாமல் அப்படி பேசிவிட்டேன் என்று அழுதார். சாமிகள் இன்முகத்துடன் அவரை ஆசீர்வதித்து, இந்த விபூதியை உன் கணவருக்கு கொடு, அவரின் வயிற்றுப்புண் குணமாகும் என்றார். தனது கணவருக்கு வயிற்றுப்புண் இருப்பது இந்த சுவாமிக்கு எப்படி தெரியும் என்று ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார் அந்த பெண். அப்பெண்ணும் சுவாமிகள் கூறியதுபடியே செய்ய கணவரும் குணமடைந்தார். இப்படி கேட்கும் போதும் படிக்கும் போதும் மெய் சிலிர்க்கும்படியான பல அற்புதங்களை நடத்தியுள்ளார் TrilingaSwamigal. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தன் நெருங்கிய சீடரான உமாச்சரனை அழைத்த சுவாமிகள், இன்னும் ஐந்தாறு வருடங்களில் தான் சமாதியடையப் போவதாகவும் அந்த குறிப்பிட்ட நாள் வருவதற்கு சில தினங்கள் முன்பாக நான் உனக்கு தகவல் கொடுப்பேன், நீ எங்கிருந்தாலும் காசிக்கு வந்துவிட வேண்டும் என்றார். பின்னர் தன் உருவ சிலை ஒன்றை வடித்து அதற்கு தன் உயிர் சக்தியை கொடுத்து பிராண பிரதிஷ்டையும் செய்து முடித்தார். அந்த சிலை இன்னமும் காசியில் இருக்கும் திரிலிங்கராசிரமத்தில் உள்ளது. தன் உடலை விடுவதற்கு சரியாக ஒரு மாதம் இருக்கும்போது சொன்னது போலவே உமாச்சரனுக்கு தகவல் தெரிவித்தார். சமாதி தினத்திற்கு பத்து நாட்களுக்கு முன்னர் உமாச்சரன் காசியை அடைந்தார்.
அவருக்கு முன்பாகவே சுவாமிகளின் அடியார்கள், மகான்கள் என பலரும் அங்கே கூடியிருந்தனர். பின் தன் சீடர்களை அழைத்து தன் உடல் கொள்ளும் அளவிற்கு ஒரு மரப்பெட்டியை செய்ய சொன்னார். தான் சமாதியடைந்த பின் தன் உடலை இந்த பெட்டியில் வைத்து ஆணியடித்து கங்கைக்கு கொண்டு சென்று ஒரு படகு மூலமாக வருணகாட்டை அடைந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பஞ்சகங்கா காட்டிற்கு சற்று முன்னர் பெட்டியை கங்கையில் விடுமாறும் எக்காரணம் கொண்டும் என் உடலை எரிக்க வேண்டாம் என்றும் கூறிவிட்டார். சமாதியடையப் போவதற்கு முந்தைய நாள் இரவு தன் சீடர்கள் அனைவரையும் அழைத்து, உங்கள் சந்தேகங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இப்போதே கேட்டு தீர்த்து கொள்ளுங்கள், நாளை இந்நேரம் இங்கு நான் இருக்க மாட்டேன் என்றார். அவரவர் அவரின் கேள்விகள் சந்தேகங்களை கேட்டுக்கொண்டனர். உமாச்சரன் மட்டும், குருவே, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்று கூற, அதற்கு சுவாமிகள், என் பிராணசக்தி அனைத்தையும் இந்த சிலையில் விட்டு செல்கிறேன், இது எப்போதும் உங்களை காக்கும் என்றார். மறுநாளுக்கு தேவையான அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டன. படகு ஒன்றும் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. மறுநாள் இருபத்தி ஆறு பனிரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு காலை எட்டு மணிக்கு ஒரு அறைக்குள் சென்று அங்கிருந்த மேடையில் அமர்ந்து, எல்லோரையும் வெளியில் சென்று கதவிற்கு தாப்பால் இடுங்கள், கதவு தட்டப்படும் சப்தம் கேட்ட பின்னர் கதவை திறக்கும்படி கூறினார். கதவு தாழ்பால் இடப்பட்டது. அனைவரும் அறைக்கு வெளியில் அமர்ந்து கதவு தட்டப்படும் ஓசைக்காக காத்திருந்தனர். மதியம் மூன்று மணிக்கு கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. கதவை திறந்தார்கள். திருலிங்கர் அறையில் இருந்து வெளியே வந்து மரப்பெட்டிக்குள் யோக முத்திரையோடு அமர்ந்தார். சில மணித்துளிகளில் பெட்டிக்குள் உடல் மட்டும் இருந்தது. உயிர் அவ்வுடலை விட்டு அகன்றிருந்தது. ஆம், திருலிங்கர் மகாசமாதி அடைந்திருந்தார். அப்போது அவருக்கு வயது இருநூத்தி எண்பது. அவர் கூறியபடி பெட்டிக்கு ஆணியடிக்கப்பட்டு கங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு படகில் ஏற்றி பஞ்சகங்கா காட்டிற்கு முன் கங்கையில் விடப்பட்டது. பெட்டி கங்கையோடு பயணிக்கத் துவங்கியது. எப்போதுமே பக்தர்கள் மீது அதிக அக்கறை கொண்டிருந்தார் சுவாமிகள். தன்னை காண வரும் பக்தர்கள் என்ன கேட்கப் போகிறார்கள் என்பதை முன்கூட்டியே அறிந்து அதற்கான தீர்வை மௌனத்தின் வாயிலாக தெரிவிப்பார். TrilingaSwamigal மகாசமாதி அடைந்து நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் அன்றைக்கு காசியில் நடமாடியவர் இன்றைக்கும் கூட நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார். நிவர்த்தியே இல்லை என்ற நிலையை எட்டியவர்கள் கூட காசி ஆசிரமத்திற்கு சென்று திருலிங்கர் உருவ சிலையை வழிபட்டு தங்களின் விதியை மாற்றி எழுதி கொண்டு வருகிறார்கள். காசி காலபைரவர் கோவிலுக்கு அருகில் கங்கைக்கரையில்தான் திருலிங்கர் ஆசிரமம் அமைந்துள்ளது. அங்கிருக்கும் அவரது உருவ சிலையும் வலதுபுறத்தில் இருக்கும் பிரம்மாண்ட லிங்கமும் நம்மை கவர்ந்திழுக்கும். TrilingaSwamigal நடமாடும் சிவன் என்று அழைக்கப்பட்டதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. உண்மையில் TrilingaSwamigal நடமாடிய சிவன்தான். நன்றி.